எம்ஹெச்சி கோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் டென்த் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான postings, examiner, reader, bailiff, operator இந்த மாதிரி போஸ்டிங்ஸுக்கான இன்டர்வியூ அப்படின்றது நாளையிலிருந்து நடக்க போகுது. நாளையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை நடக்க போகுது. டோட்டலாக ஃபைவ் டேஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் அட்டன் பண்ணி இன்டர்வியூவில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அதிக மார்க் எடுக்கிறதுக்கான கோச்சிங் கிளாஸ் அப்படின்றத நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ரெடிமேட்டாக வச்சுருக்கோம். அஞ்சு கிளாஸ் மட்டும்தான், ஃபைவ் கிளாஸஸ் மட்டும்தான். அதை வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்போம். ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்குற கான்டாக்ட் நம்பர் தான் பார்த்தீங்கன்னா WhatsApp number, GPay number, PhonePe number. நீங்கள் ஜிபேவோ ஃபோன்பேவோ பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி வச்சிங்கன்னா ரெடிமேட்டாக இருக்கிற அந்த ஃபைவ் வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி வச்சிருவோம். வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு சென்ட் பண்ணி வச்சிருவோம். இன்டர்வியூக்கு நீங்கள் எப்படிலாம் போகணும், எப்படி நடந்துக்கிறணும், இன்டர்வியூக்கு உங்களுக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் வீடியோஸ் அப்படின்றது உங்களுக்கு ரெடிமேட்டாகவே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி வைப்போம். ப்ராக்டிக்கல் டோட்டலாக செவன்ட்டி மார்க். அந்த செவன்ட்டி மார்க் நல்ல கிரேட்டாக அருமையான மார்க் நீங்கள் வாங்குறதுக்கு இந்த கிளாஸஸ் அப்படின்றது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ தேவைப்பட்டவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.